வணக்கம், ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தஸ் நதிநீர் திட்டம், அதை நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்தியா, அதனால ஏற்பட்ட பாதிப்புகள் நேரடியாக கண்கூட இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி தேசம் ஒரு பிரச்சனைக்கு வருது அப்படின்ற போது அந்த பிரச்சனைக்கு எதிர்த்து முதல்ல நிற்கக்கூடியது ஒரு இராணுவ வீரனா இருப்பான். அந்த இராணுவ வீரன் ஓய்வு பெற்ற பிறகு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, முன்னாள் சுபேதார், முன்னாள் கேப்டன், முன்னாள் மேஜர் அப்படின்றோம். ஆனா அது சரியான முறை கிடையாது. ரேங்க் மேஜர் ரிட்டையர்டு இல்லை கேப்டன் ரிட்டையர்டு அப்படின்னு வராது. ஏன்னா அந்த ரேங்க் அப்படின்றது என்றைக்குமே ரிட்டையர் ஆகாது. ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்துடைய முன்னாள் படைப்பிரிவினர் சங்கம் இவங்க நேற்று சாயங்காலம் கூடி ஒரு கூட்டம் போட்டு ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியிருக்காங்க. மத்திய அரசாங்கத்திற்கு அந்த தீர்மானத்தை அவங்க கொடுத்திருக்கக்கூடியது என்னன்னா, போர் சூழல் வந்தால் நிச்சயமா நாங்கள் அனைவரும் மீண்டும் சீருடை அணிந்து தேசப்பணிக்காக எல்லைக்கும் சரி எங்க வேணாலும் நாங்கள் வரத்துக்கு தயார், எந்த ஒரு ஊதியமும் இல்லாமல் 10 காசு இல்லாம அப்படின்றதான். அதுல ஒரு மூத்த வயதானவர், ஒரு முன்னாள் இராணுவ வீரர், 85 வயதுக்கும் கடந்தவர், அவர் பைபாஸ் சர்ஜரி ஆயிருக்கு. அவரும் 2 யுத்தங்களை பார்த்தவர். இதுதான் பாரதம், இதுதான் இந்தியா. பல வேற்றுமைகள், பல பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் தேசம் அப்படின்னு வரும்போது, அந்த தேசத்துக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு வரும்போது நம்மளுடைய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி. நாமக்கல் மாவட்ட படைப்பிரிவினருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நம்மளுடைய சல்யூட். இப்போ நியூஸ்குள்ள போகலாம். 2 முக்கியமான டேமை 2 நாளைக்கு முன்னாடி இந்தியா ஷட் டவுன் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில 3 நதிகள், அந்த 3 நதிகள் தான் பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட 80% வாட்டர் ஷேர் இருக்கு. ஜீலம் இருக்கு, நமக்கு செனாப் இருக்கு, அதுக்கப்புறம் இண்டஸ். இந்த செனாப் நதியில 3 டேம்ஸ் இருக்கு நம்ம கட்டியிருக்கிறது. baglihar dam, அப்புறம் பாத்தீங்கன்னா பாக்கல்தல் டேம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா salal dam. இந்த மூணுமே மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக செய்யப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல போடப்பட்ட ஒப்பந்தத்துல நீங்க அந்த தண்ணீரை விவசாயத்துக்கோ வேற எதுக்கோ பயன்படுத்தாம நீங்க நான் கன்வென்ஷனல் யூஸுக்கு, கன்வென்ஷனல் யூஸுக்கு பயன்படுத்தலாம், அதாவது மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்னு அந்த ஒப்பந்தத்துல இருக்கு. அதனாலதான் இந்த டேம் எல்லாம் நம்ம கட்டணும். baglihar dam என்னோட பணிக்காலங்களில் தான் கட்டப்பட்டுச்சு. அப்போ பாகிஸ்தான் எதிர்ப்புலாம் தெரிவிச்சாங்க, சலால் டேமுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, வேர்ல்டு பேங்க் வரைக்கும் போனாங்க. பட் நம்ம அந்த கேஸை ஜெயிச்சு இந்த டேம்ஸை நம்ம கட்டணும். இப்போ baglihar dam, salal dam முதல் முறையா கம்ப்ளீட்டா மூடப்பட்டிருக்கு. சுத்தமா தண்ணீரே கிடையாது. இப்ப மூடிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபிளஷிங் அவுட் ஆப்ரேஷனா பண்றாங்க. இந்த அணையை கட்டின பிறகு முதல் முறையா ஃபிளஷிங் அவுட் ஆப்ரேஷன் பண்றோம். ஃபிளஷிங் அவுட் ஆப்ரேஷன் என்னன்னா, அணையை தடுத்துட்டு கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை திறந்து விட்டுறது. அப்போ திறந்து விடும்போது என்ன பார்த்தீங்கன்னா, நான் வண்டல் மண் நம்ம சேர்த்து வருது பார்த்தீங்களா, ஆறு வரும்போது பல மண் அதெல்லாம் அந்த இதெல்லாம் சேர்த்து சேரெல்லாம் சேர்த்துக்கிட்டு வரும். அது டன் கணக்கில் கீழே போய் ஸ்டோராக இருக்கும். ஒரு டேமை வந்து ரொம்ப ரேராக ஒரு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தண்ணீரை திறந்து விட்டு ஸ்லட்ஜை வந்து வெளியேற்றுவாங்க. அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக வெளியேற்றும் போது பார்த்தீங்கன்னா தண்ணீரே இருக்காது, ஃபுல்லாகவே அந்த ஒரு சேறு மாதிரி தான் வரும். அந்த ஆப்ரேஷனை இந்தியா இப்போ பண்ணிட்டு டேமை கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. இதனால என்ன பாதிப்பு ஏற்படுத்திருக்கு பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளஷிங் அவுட் பண்ணதுனால அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் இப்போ பாகிஸ்தான் பக்கம் போய் அங்கே அங்கங்கே அங்கங்கே போய் அதை அடைச்சிக்கிட்டு நிற்குது. ஸோ தண்ணீருக்கு ஒரு ஃப்ரீயாக ஃப்ளோ கிடைக்கல. அதன் பிறகு இப்போ டேமை கட் ஆஃப் பண்ணதுல கம்ப்ளீட்டா தண்ணீர் வரப்பு அப்படின்றது பாகிஸ்தானுக்கு கட் ஆஃப் ஆயிருக்கு. அக்னூர், அதாவது ஜம்மு டு நம்ம பூஞ்ச் ரஜோரிக்கு போகக்கூடிய ரோடு, ரஜோரி பூஞ்ச் போகக்கூடிய ரோடு, ஒரு அக்னூர் பாலம் ஒன்று வரும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அக்னூர்ல இந்த நதியில மக்கள் நடைப்பயணமா ஆத்த நடந்து கிடக்கக்கூடிய சூழ்நிலை பாருங்க. என்னோட வாழ்க்கையில இதை நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. மேல இருந்து பார்க்கும்போது ரொம்ப அது சாஃப்டா போற மாதிரி தெரியும், அண்டர் கரண்ட் அதிகமா இருக்கும். அந்த நதியில தப்பி தவறி கூட இறங்கக்கூடாது அப்படின்றது பல ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆழமான வேகமாக தண்ணீர் போகக்கூடிய ஒரு நதி இப்ப கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிருக்கு. இப்போ பாகிஸ்தானுடைய டான் பத்திரிகை, அவங்களுடைய ஒரு லீடிங் நியூஸ் பேப்பர் என்ன சொல்றாங்கன்னா, 1.2 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கான தண்ணீரை இந்தியா தன்னோட ரிசர்வாயர் நீர் தேக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. இது இந்த ட்ரீட்டிக்கு எதிரானது. அதே மாதிரி சடனா இந்த தண்ணீரை வெளியிட்டதுனால இந்த கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் மற்றும் இந்த விளைநிலங்கள்லாம் பாகிஸ்தான்ல கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல பாத்தீங்கன்னா 35,000 கியூசெக்ஸ் தண்ணீர் வந்துகிட்டு இருந்த ஒரு இடத்துல இப்போ வெறும் 3000 கியூசெக்ஸ் தான் வருது பாகிஸ்தான்ல. இந்த நதி அக்னூரை கிராஸ் பண்ணி 0 பாயிண்ட்னு சொல்லுவோம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையில போய் சியால்கோட்ல போய் கிடக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு அங்கேயுமே ஃபுல்லா அந்த டேம்ல இருந்து தண்ணி வரப்பு கம்மியானதுனால 35,000 கியூசெக்ஸ் தண்ணி எங்க இருக்குது, நீர் வரத்து 3000 கியூசெக்ஸ் எங்க இருக்குன்றது பாருங்க. ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. லிட்ரலா சொல்லணும்னா செனாவை இப்ப நிறுத்தி வச்சிருக்கோம். ரொம்ப நாள் இதை நிறுத்தி வைக்க முடியாது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 5 நாட்கள் நிறுத்தி வைத்த பிறகு மீண்டும் அணையை திறந்தாங்கன்னா திரும்பவும் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஒரு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது உங்களால் அதை முழுவதும் விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது. அந்த கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள், அந்த கரையோரம் இருக்கக்கூடிய விவசாய பாசன நிலங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப இந்தியாவால தடுக்க முடியாத ஒரு நதி அப்படின்னா அந்த உபரி நீர் போகக்கூடிய ஜம்மு தாவி மற்றும் முன்னவர் தவி. இந்த ஜம்மு தாவி முன்னவர் தாவி வந்து நம்ம டேம் கட்டலை, அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ செனாப் நதியிலிருந்து சியால்கோட் வழியா பாகிஸ்தானுடைய சிந்து மாகாணத்துக்கு போகக்கூடியதுல 2 முக்கியமான வாய்க்கால் இருக்கு, நம்மளுடைய கெனல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று யூசிசி, இன்னொன்று பிஆர்பி. இந்த 2 இடத்துலையுமே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்றதை பார்க்குறோம். இந்த வெறும் 5 நாட்கள்ல மட்டும் 21% நீர்வரத்து அப்படின்றது கம்மியாயிருக்கு. ஏப்ரல்ல மழையும் கொஞ்சம் பொய்த்து போனதுனால 43% நீர் வரத்து அப்படின்றது அவங்களுக்கு கம்மியா இருக்கு. இப்போ அது வேற காரிஃப் சீசன் வர்றது. ஏன் அப்படின்னா அவங்க இப்போ விதைச்சிருக்கிறது நெல், கோதுமை, கரும்பு மற்றும் பருத்தி. இது எல்லாத்துக்குமே தண்ணீர் அதிகமாக தேவை இருக்கக்கூடிய பயிர்கள். இது வறட்சியெல்லாம் தாங்கி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ ஒன்று தண்ணீர் அதிகமாக வருது, அதை தேக்கி வைக்கிறதுக்கான எந்த ஒரு நம்ம ஊர்ல இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விவசாய குட்டைகளோ பண்ணை குட்டைகளோ எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாக தண்ணி வரும், எடுத்து போட்டு வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ தண்ணீர் வரத்தை நம்ம அந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட், இவங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு அவங்களுக்கு டேம் கட்டுறதுக்கு அந்த காலத்துல இந்தியா ஃப்ரீயா காசும் கொடுத்தது நிறைய பேருக்கு தெரியாது. அதை பத்தி நம்ம தனியாக ஒன்று நாள் பேசுவோம். இப்போ அது கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆகுது. ஒன்று தண்ணீர் இல்லை, இல்லை போனா வெள்ளமா போகுது அப்படின்றதான். இதை நம்பி அவங்களால பயிர் செய்ய முடியாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ அவங்களோட எஸ்டிமேட் படி, இது பாகிஸ்தானுடைய அதிகாரப்பூர்வமான எஸ்டிமேட், அவங்களோட டேம் அபிஷியல்ஸ் அவங்களோட பிடபிள்யூடி இருக்கக்கூடிய எஸ்டிமேட் படி 10% அப்படின்றது இந்த அடுத்த மாதத்திலே விவசாய உற்பத்தி பாதிக்கும்ட்டு. ஏற்கனவே இவங்க போன வருடம் மழை பொய்த்து போன பல காரணங்களுக்காக கோதுமையெல்லாம் இறக்குமதி செய்யக்கூடிய நிலைமையில இருந்தாங்க. ஏற்கனவே பிச்சை எடுத்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தான் அந்த நாடு இருக்கு. இப்ப 10% சிந்து மற்றும் பஞ்சாப்ல இந்த தாக்கம் ஏற்பட்டுச்சு, விவசாய உற்பத்தி டவுன் ஆச்சுன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நல்லா பாத்துக்குங்க. இப்போ இன்னொரு பிரச்சனை, இந்த பிஆர்பி கெனால் மற்றும் யூசிசில இருந்து தண்ணீரை டைவர்ட் பண்ணி இதை இவங்க பஞ்சாப் மாகாணத்துக்கு அனுப்புறாங்க. அதாவது நேச்சுரலா வரக்கூடியதை டைவர்ட் பண்ணி ஒரு வாய்க்கால் ஒன்று கட்டி அதை வந்து பஞ்சாப் மாகாணத்துக்கு அனுப்புறாங்க. இப்ப சிந்து விவசாயிகள் மிகப்பெரிய லெவல்ல போராட்டம் தொடர்ந்து ஒரு மாதமா பண்ண காரணத்தினால இப்ப பஞ்சாப் மாகாணத்துக்கு போயிட்டு இருந்த நீர்வரத்து சிந்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 84,000 கியூசெக்ஸ் ஒரு நாளைக்கு, அதை இப்ப 60,000 குறைச்சு அந்த ஷேரை இப்ப சிந்துக்கு வந்து அதிகப்படுத்தி இருக்காங்க. ராணுவம் பயந்து போய் இது பெரிய லெவல்ல எங்கேயா போராட்டமாகி நாடு துண்டா போயிடக்கூடாதுன்ற ஒரு அச்சத்துல நேத்து இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். இப்போ இந்த முக்கியமான கெனால், அதாவது சிந்துக்கு வர வேண்டிய நதி நீரை இவங்க டைவர்ட் பண்ணி அவங்க பஞ்சாப் பக்கம் திருப்புறது சஷ்மா ஜீலம் லிங்க் கெனால் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கெனால் அது. அந்த இடத்துல தான் இப்போ பஞ்சாபுக்கு போக வேண்டிய தண்ணீரை கம்மி பண்ணி அவங்க ரேடியோலையும் அவங்க டிவிலையும் தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இப்போ பாகிஸ்தான் இருக்கு. இப்போ இந்தியா இன்னொரு 2 டேம்கள் கட்டுறதுக்கு, அணைகள் கட்டுறதுக்கான ப்ராஜெக்ட் தேங்காய் உடைச்சு இப்போ வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இது உடனே கட்ட மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஒரு 5ல இருந்து 10 வருடங்கள் கூட டைம் ஆகலாம். இப்போ இதுல நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஃபிளட்டிங் பண்றீங்கன்னா ஸ்லெட்ஜு போய் உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆச்சு அப்படின்னா எங்கெங்கெல்லாம் மண் அள்ளப்பட்டிருக்கோ, எங்கெங்கெல்லாம் தேக்கம் இருக்கோ, குறைவான தாழ்வான பகுதிகள் இருக்கோ, அங்கெங்கெல்லாம் போய் இது வந்து ஸ்ட்ரக் ஆகும். உங்களுக்கு நதிநீர் வந்து நேரா போகாம அதோட பாதையில போகாம டைவர்ட் ஆகி விவசாய நிலங்களுக்குள்ள போகக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ இந்த ஸ்லட்ஜை நம்ம ரிமூவ் பண்ணதுனால, ஃப்ளஷ் அவுட் பண்ணதுனால நம்மளோட அணைகள்ல குறிப்பா baglihar dam மற்றும் salal dam ல இன்னமும் அதிகமா தண்ணீரை தேக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 5.2 மில்லியன் கியூசெக்ஸ் அளவுக்கான தண்ணீரை தேக்கி வைக்கலாம். தேக்கி வச்சு ஒரே நேரத்துல திரும்பவும் விட்டாங்கன்னா இந்தியா, இவங்க நிலைமை என்ன ஆகும்னு தெரியும். வாழ்க்கையிலேயே வரலாற்றிலேயே இந்த யோசனைகள் பல முறை இங்க அங்கன்னு வந்தா கூட இது வரைக்கும் நம்ம பண்ணதே இல்லை. யோசிச்சு பாருங்க, 71ஆம் ஆண்டு நடந்த யுத்தத்துல நம்ம பண்ணல, கார்கில் அப்ப கூட இதை பண்ணல. எந்த ஒரு யுத்தத்திலையுமே நம்ம இவங்களுடைய தண்ணீர்ல நம்ம கை வச்சது கிடையாது. இப்போ இவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இவங்க பேசின வீராவேசம், நதியை நிறுத்தினீங்கன்னா இங்க வந்து சிந்து நதியில இந்திய மக்களோட ரத்தம் ஓடும், இந்திய மக்களுடைய பிணங்கள் தான் இங்க இது வரும். எல்லா டயலாக்கும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம், தண்ணீரை நிறுத்தினீங்கன்னா இது வந்து வார், இதெல்லாம் பேசும்போது நேத்து பாத்தீங்கன்னா இவங்க டயலாக் விடுறாங்க, water is life, water is not a weapon. நீர் அப்படின்றது ஜீவன், நீர் அப்படின்றது உயிர், நீர் அப்படின்றது ஆயுதம் கிடையாதுன்ட்டு. அப்போ தீவிரவாதிகளை வைத்து பயங்கரவாதிகளை வைத்து நாட்டுக்குள்ள வந்து நீங்க எங்க மக்களை கொல்றது மட்டும் அது ஒரு ஜீவன் கிடையாது. இங்க இருக்க மக்கள் எல்லாமே வந்து யாருக்குமே உயிர் கிடையாது, அந்த உயிருக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. இவங்களுக்கு இந்த மொழி தான் புரிஞ்சிருக்கு. இப்ப லாங் டேர்மா யோசிச்சீங்க அப்படின்னா, இது பாகிஸ்தானும் அவங்க டான்ல எழுதி இன்னொரு ரிப்போர்ட் நான் படித்தேன், அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்குன்ட்டு. இனி அடுத்த 15 வருடங்கள்ல பாகிஸ்தானுடைய இந்த 3 ஜீவ நதிகள்ல இன்னொரு 6 டேம் நம்ம கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு டேம்ஸ் நம்ம ஏற்கனவே கட்டியிருக்கிறோம்ட்டு. நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தினாலோ இந்த மாதிரி வந்து சில்லறத்தனம் ஏதாவது பாகிஸ்தான் பண்ணுச்சுன்னா உடனடியாக டேமை க்ளோஸ் பண்ணிட்டா இவங்க கதி என்ன ஆகுன்றது யோசிங்க. இப்ப இதுக்கு நீங்க அணுகுண்டு போட முடியாது, இதுக்கு நீங்க எதுவும் பண்ண முடியாது. இந்த முட்டாள்களுடைய இந்த மக்களை இவங்க எந்த அளவுக்கு முட்டாளாக்கி வச்சிருக்காங்க பாகிஸ்தான் மக்கள்னு பாத்தீங்கன்னா, நாங்க அணைகள் மீதே குண்டு போடுவோம்ட்டு. அணைகள் மீது குண்டு போட்டு 5.1 மில்லியன் கியூசெக்ஸ் தண்ணி ஒரே நேரத்துல வந்துட்டு போச்சுன்னா அங்க பாகிஸ்தான்ல சிந்துல பாதி மக்கள் இறந்து போயிடுவாங்க வெள்ளத்துல. அந்த அளவு கூட ஒரு அறிவில்லாத ஒரு மக்களை முட்டாளாக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய கூட்டம். இவங்களுக்கு புரிய வேண்டிய மொழியில இப்ப இந்தியா புரிய வச்சிருக்கு. இதோட வலி இப்ப இவங்களுக்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தை இது அதுன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் 2 பேரை விட்டு நாங்க அணு ஆயுதம், நேத்து கூட அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா பாத்தீங்கன்னா, இது இந்தியா போர் தொடுத்து எப்ப வேணா வரப்போகுது, இந்த 23ஆம் புலிகேசி மாதிரி போர் வந்துருச்சு போர் வந்துருச்சுன்னு பேசிட்டு அதன் பிறகு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானோட எக்ஸிஸ்டன்ஸுக்கு பாகிஸ்தான் இருக்குமா இல்லாத இருக்காதா அப்படின்ற ஒரு நிலை வந்துச்சுன்னா நாங்க அணு ஆயுதத்தை யூஸ் பண்ண மாட்டோம், நீயும் இருக்க மாட்ட நாங்களும் இருக்க மாட்டோம், அதாவது நானும் செத்து போயிருவேன் நீயும் செத்து போயிருவேன் அப்படின்றதான். இவங்க அணு ஆயுதத்தை எடுத்து இந்தியா மேல பிரயோகிச்சிருவாங்களா, இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 மக்கள் கோடி மக்களையும் வந்து இவங்க இது பண்ணிடுவாங்களா, இவங்களும் அழிஞ்சு போயிடுவாங்களா. இதுதான் இவங்களுடைய புத்தி. இப்போ எந்த இடத்துல ஒரு இடத்துலயாவது வந்து ஓகே, இங்க இருக்கக்கூடிய ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், ஹர்கத்துல் முஜாஹிதீன், அல் பதர், இந்த மாதிரி போன்ற எல்லா அமைப்புகளையும் நாங்கள் உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்னா கூட இந்த பிரச்சனை ஏதாவது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை பண்ணல. தண்ணீருக்கு உண்டான பேச்சுவார்த்தையை இவங்க பண்ணியிருக்கணும், ஆனா அதை பண்ணல. ஆனா இப்ப இவங்க பண்ணி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க உங்களை தாக்கிடுவோம், இங்க இது பண்ணுவோம் அப்படின்ட்டு உள்ள வந்து இருக்கக்கூடிய தண்ணீரை இவங்க பஞ்சாப்ல ஒரு பெரிய ரெகிஸ்தான் சொல்லுவாங்க, பாலைவனத்துல ஒரு பெரிய சோலைவனமாக்கணும்னு சொல்லி போடப்பட்ட GPI, green Pakistan initiative, இப்ப அதுவும் காலியாகி போயிருச்சு. கிரீன் பாகிஸ்தான் இனிஷியேட்டிவ்காக கோடிக்கணக்கான லஞ்ச பணத்தை இவங்க அரபு நாடுகள்ட்ட இருந்து வாங்கினாங்க. ஏன்னா அது ஒரு வகையில பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் ஃபார்மிங், அங்க இருக்கக்கூடிய விளைபொருட்கள் அரபு நாடுகளான இவங்களோட ஸ்பான்சர்ஸான சவுதி, UAE போன்ற நாடுகளுக்கு தான் போக போகுது. சரியா சிக்கிட்டாங்க பாகிஸ்தான். இதுல இருந்து மீண்டு வர்றது அப்படின்றது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, தன் நதிநீரை தேக்கி வைக்கிற அளவுக்கு இந்தியா கிட்ட அணைகள் கிடையாது, இது வெறும் வெத்து வெத்து பேச்சு தான் அப்படின்ட்டு. கண்டிப்பா நம்ம கிட்ட 20% தண்ணியை தேக்கி வைக்கிற அளவுக்கு தான் அணைகள் இருக்கு. ஆனா அணைகள்ல நீங்க திறந்து விட்டு ஆன் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா டாப் சாயில், உங்களுடைய விவசாயத்துல அந்த அரடி மண், உங்களுடைய உழுவக்கூடிய மண் இருக்கு பாத்தீங்களா, அது அடிச்சுட்டு போயிருச்சுன்னா நீங்க திரும்ப உரம் போட்டு அந்த மண்ணை வந்து மண்ணு மரணா போயிடும் அப்படிம்பாங்க. மண்ணை திரும்ப நீங்க செறிவூட்டுறதுக்கு நீங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கான விவசாய அறிவெல்லாம் பாகிஸ்தான்ல கிடையாது. இதுதான் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அடி. இந்த 10% அக்ரிகல்ச்சர் இன்புட் டவுன் ஆகிறது ஜஸ்ட் ஒரு வாரத்துல இன்னும் ஒரு 20% டவுன் ஆச்சுன்னா ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. சிம்பிளா கூகுள் பண்ணி எத்தனை டிராக்டர் வித்துருக்கு பாகிஸ்தான்ல போன வருடம் இந்த வருடம் கம்பேர் பண்ணி பாருங்க, அந்த நாடு எங்க போய் நிக்க போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தெளிவா தெரிஞ்சிடும். இந்த இடத்துல சில பேர் சொல்லக்கூடியது, இல்ல தண்ணீரை தடுக்க கூடாது, இது வந்து அவங்க அப்பாவி மக்கள், மக்களும் அப்பாவிகள் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் அப்பாவிகள் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய இராணுவமும் அப்பாவிகள் கிடையாது. 80,000 உயிர்களை இந்த வருடம் முழுக்க நம்ம கொடுத்து, இத்தனை வருடங்களை கொடுத்து, பல தலைவர்களை நம்ம இழந்து, பல ஆயிரக்கணக்கான வீரர்களை இழந்து, இன்னைக்கும் இந்த தொடர்கதையா போகும் அப்படின்ற போது இந்த ஒரு விஷப்பாம்புக்கு ஊற்றப்படக்கூடிய தண்ணீர்ல கை வச்சுதான் ஆகணும். பெருச்சாலியை நீங்க வெளியில எடுக்கணும் அப்படின்னா நெருப்பை கொளுத்தி உள்ள போட்டாதான் பெருச்சாலி வெளியில வரும். பெருச்சாலி வர வேண்டிய நேரம் இப்ப வந்துருச்சு. அடுத்த அப்டேட்டோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.